அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம வந்து ஹேண்ட் ஸ்டாக் கலெக்ஷன் வந்து நியூ மாடல்ஸ் கொஞ்சம் எடுத்திருக்கோம். அதனால தான் இவ்வளோ நாள் நான் வீடியோவே போடலை. சரி, கைக்கு முதல்ல வரட்டும், அதுக்கப்புறமா அப்டேட் பண்ணிக்கலாம். குரூப்லேயும் எதுவுமே நான் அப்டேட் பண்ணலை. கிளியரன்ஸ் சேல்ஸ் மட்டும்தான் போட்டுட்ருந்தேன் குரூப்பில் கூட. நேற்று தான் வந்து இந்த பார்சல்ஸ்லாம் வந்துச்சு. சரி, அதனால் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்பிங்ஸ் மட்டும் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா சாட்டின் கிளாத் தான். ஓரத்தில் இந்த மாதிரி லீஃப் ஸ்டோன் கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் வந்து கஸ்டமருக்கு எது எது கொடுக்கணுமோ ப்ரீ புக்கிங் பண்ண கஸ்டமர்ஸ்க்கு நேற்று எல்லாத்தையும் கொரியர்ஸ் போட்டுட்ருந்தேன். பேலன்ஸ் வந்து இன்றைக்கி தான் குரூப்பில் அப்டேட் பண்ணுவேன். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு வந்து வேணுன்றவங்க வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு மெசேஜ் பண்ணாலும் நான் ரிப்ளை பண்ணுவேன். அப்படி இல்லைன்னா குரூப் லிங்க் கொடுப்பேன், டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கிட்டாலும் ஓகே தான். இது வந்து chiffon cloth, plain chiffon 2 metre 120 தான். ரீசெல்லர்ஸும் நம்ம குரூப்பில் வாங்கி சேல்ஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. இன்ஷால்லா ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலை இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னவாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்ஷால்லா நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். இது வந்து காட்டன் ஷால். ஃபைனலாக வந்து கஸ்டமர்ஸ் கேட்ட ப்ரீ புக்கிங் hijabs எல்லாமும் பேக் பண்ணி முடிச்சாச்சு. இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.